இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேலை கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஆரிய சமாஜத்தோட தோற்றம் வளர்ச்சி பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்துவ சமயத்தின் மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தவர் மார்ட்டின் லூதர் கிங் என்றால், இந்து சமூகத்தின் மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக போராடியவர் தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். இந்து சமூகத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்று அழைக்கப்படக்கூடிய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஆரிய சமாஜத்தோட தோற்றம் வளர்ச்சி பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா, வாங்க. சமய புத்தெழுச்சி இயக்கமான ஆரிய சமாஜத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் தோற்றுவித்தார். அவருடைய நூலான சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூல் அனைவராலும் படிக்கப்பட்டது. இந்த சமய புத்தெழுச்சி இயக்கமான ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட்ட சமூக மூட பழக்க வழக்கங்களான குழந்தை திருமணம், விதவைகள் மறுமணம், வெளிநாடு சென்றால் தீட்டு போன்ற சமூக மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக தனது கண்டனத்தை தெரிவித்தவர் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் நிலவிய ஜாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையையும் அவர் கண்டனம் தெரிவித்தார். மேலை கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் மிக முக்கியமான முழக்கம் என்னவென்றால், ஒரு கடவுள் வழிபாடு, ஒரு வழிபாட்டை மறுத்து பிராமணர்கள் மேலாதிக்கம் செய்யும் பொருளற்ற சமய சடங்குகளுக்கு எதிராக மூட நம்பிக்கைகளை மறுத்து வேதங்களுக்கு திரும்புவோம் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான முழக்கமாக இருந்தது. இவ்வாறு இந்து சமூகத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கங்களால் பிரிட்டிஷ் காலகட்டத்தில் பல்வேறு மக்கள் மதமாற்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இவ்வாறு ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றக்கூடிய சுத்தி எனும் சுத்திகரிப்பு இயக்கத்தை வகுத்து கொடுத்து மிகப்பெரிய பங்காற்றியவர் தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். இவ்வாறு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களுக்கு வழிவகுத்த ஆரிய சமாஜம் கல்வி பணியிலும் மிகப்பெரிய பங்காற்றியது. தயானந்தா ஆங்கிலோ வேத பள்ளி கல்லூரிகளை நிறுவி கல்வி பணியிலும் மிகப்பெரிய சாதனை படைத்தது ஆரிய சமாஜம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமய புத்தெழுச்சி இயக்கமான இந்த ஆரிய சமாஜத்தின் மூலமாக பல்வேறு சமூக மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராகவும் கல்வி பணியிலும் சமூக பணியிலும் மிகப்பெரிய பங்காற்றியதுதான் ஆரிய சமாஜம். சரிங்களா? இதனால் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களை இந்து சமூகத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்று அழைப்பது சாலச் சிறந்தது. சரிங்களா? அதனால இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமய சமூக சீர்திருத்த இயக்கமான இந்த ஆரிய சமாஜத்திலிருந்து சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யார், சுத்தி என்னும் சுத்திகரிப்பு இயக்கத்திற்கு அழைப்பு விடுத்தவர் யார், வேதங்களுக்கு திரும்புவோம் என்று முழக்கமிட்டவர் யார், தயானந்தா ஆங்கில வேத கல்லூரிகள் எந்த சமாஜத்தின் அடிப்படையில் இயங்குகிறது, இந்து சமூகத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் என்ற பல்வேறு கொஸ்டின்ஸ்லாம் இந்த பாடக்கருத்திலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பாடத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.